இதில் மொத்தம் வாங்கின பிறகு எவ்வளோ செலவு பண்ணீங்க இந்த நிலத்தை, அதாவது வேளாண்மை செய்யறதுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஐயா, ஃபஸ்ட்டு வாங்கும்போது எனக்கு வந்து தமிழர் வேளாண்மை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா.
சரி
இந்த இடம் வந்து இந்த பசுமையை பார்த்து தான் நான் வாங்கினேன்.
சரி.
ஆனால் இந்த மண் கண்டம் எனக்கு இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும்னு நினச்சேன் வாங்கினேன் நான்.
ம்
இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது சரி ஓரளவுக்கு தண்ணி வசதி இருக்கும், பக்கத்தில் கிணறு இருந்தது, கிணறு தண்ணி இருக்குன்றதை அதை பார்த்து தான் வாங்கினேன்.
ம் ம் ம்
ஆனால் வாங்கின பிறகு நான் குழி எடுத்த பிறகு எனக்கு மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 அடி 1 அடிக்கு தான் மண் இருக்குது.
2 அடி வரைக்கும் தான் மண் இருந்தது. சரி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஏக்கருக்கு தான் மண் இருக்கும்.
ஆ
மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறை.
ஆ
அந்த கடைசியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நல்லாவே பாறையாக தான் இருக்கும் அந்த ஒரு 6-7 குழி.
ஆ ஆ ஆ ஆ
ஸோ இப்போ இதை வந்து இதுக்கப்புறம் எனக்கு இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆ
அதுக்கப்புறம் தான் தமிழர் வேளாண்மை பற்றி கேள்விப்பட்டு சரி இந்த இடத்தையே நம்ம ஏன் ஒரு முயற்சியாக எடுத்து பண்ணி பார்த்துருவோம் அப்படின்ட்டு தான் இந்த கரையெல்லாம் இதுக்கப்புறம் எடுத்து வேலி போட்டாங்க.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட்டு வேலி போடும்போது கூட எனக்கு தமிழர் வேளாண்மை பற்றி தெரியாது.
ஆ சரி.
ஆனால் இந்த வரப்பு எடுக்கணும்னு கூட அப்போ தெரியாது.
ஆ
ஆனால் வேலி சரி இப்போ ஃபஸ்ட்டு வாங்கின உடனே வேலி போட்டாச்சு.
வேலி போட்டீங்க. அடுத்தது என்ன செஞ்சீங்க?
அதுக்கு அடுத்தது போர் போட்டோம்.
சரி.
அப்போ தான் முதல் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனிச்சு.
போர் போட்டதில் எவ்வளோ தண்ணி வந்தது?
போர் போட்டதில் வந்து ஒரு 800 அடியில் தண்ணி வந்தது.
ஆ
ஆனால் தண்ணி ரொம்ப கம்மி.
எவ்வளோ வரும் ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு 3000 லிட்டர் தண்ணி வரும்.
3000 லிட்ரு ஒரு நாளைக்கு வரும். ஆண்டு பூராவும் இந்த தண்ணி கிடச்சிட்டு இருக்குமா இல்லை எப்போ குறையுமா?
கிடைக்கும்னு நம்புறேங்க. குறையும், வெயில் காலத்தில் குறையும், மழை காலத்தில் இப்போ அதிகமாக இருக்குது.
ஆ வெயில் காலத்தில் இந்த தண்ணியும் வராது. ஒரு நாளைக்கு 3000 லிட்டர்.
ஆமாம் ஆமாம்.
சரி பார்க்கலாம். இந்த குழியெல்லாம் பெருசு பெருசாக போடுறீங்களா, இதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
இந்த இந்த குழி எடுத்தது.
ம்
அதுக்கப்புறம் இந்த மட்டை வந்து
இதுவும் தமிழர் வேளாண்மை தானா? யாராச்சும் இது தமிழர் வேளாண்மைன்னு சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லைங்க, இது நான் தமிழர் வேளாண்மை முறைப்படி இதை நான் எடுக்கல.
ம் சரி. இது வந்து வரப்படுத்ததுக்கு அப்புறம் செஞ்சீங்களா, அதுக்கு முன்னே செஞ்சீங்களா?
வரப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இது செஞ்சு, அதாவது பாதி வரப்பு எடுத்தோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் நிறுத்திட்டோம்.
செஞ்சிட்டீங்க. சரி சரி.
அதுக்கப்புறம் பாறையாக இருக்குங்கிறதுனால நிறுத்தியாச்சு.
இந்த மாதிரி குழி மொத்தம் எத்தனை போட்டிருக்கீங்க? இங்கே எவ்வளோ நிலம்?
இப்போ ஒரு 50 குழி இருக்குங்க அதில், ஒரு ஏக்கர்.
ஒரு ஏக்கரில் இதே மாதிரி குழி 5 அடி நீளம், 5 அடி அகலம், 5 அடி 8 அடி ஆழம்.
இதே மாதிரி குழி 8 அடி ஆழம்.
ஆ சரி. என்ன செஞ்சுருக்காருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ரெண்டாவது, இது எப்படியும் ஒரு 20-30,000 உள்ளுக்குள்ளே செலவாயிருக்குமோ மட்டை வாங்கினது, இந்த வேலி போடத்தை இல்லாமல்.
40,000 ஆயிடுச்சுங்க. வேலி போட்டது இல்லாமல் வெறும் குழி எடுத்து மட்டை தென்னை மட்டை உரி மட்டை கொட்டினது வரைக்கும் ஒரு 40 ரூபா இருக்குது.
ஆமாம், இது வந்து 40,000. நம்ம ஒரு ஏக்கரில் வரப்படுக்கிறதுக்கு 40,000 50,000 செலவாகுது. அதுவே அநியாய செலவு. தமிழர் வேளாண்மை வேலை விவசாயம் செய்கிறவங்களை காலி பண்ணுதுன்னு நம்ம குருவில் கூக்குரல்லாம் எழும்பிகிட்டு இருக்கு. இந்த போர் போட்டது எவ்வளோ செலவு வச்சுக்கண்ணே?
போருக்கு ஒரு 2.5 லட்சம் ஆயிருக்குங்க.
2.5 லட்சம் செலவு பண்ணி போர் போட்டிருக்காங்க. சரியா?
ஆனால் அந்த தண்ணியை நான் யூஸே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். தமிழர் வேளாண்மை முறைப்படி.
இருக்கட்டும், அதை பார்க்கலாம் அது அப்புறம். ஆனால் தண்ணி வேணும்னு தானே போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
நம்ம என்ன சொல்ல வரோன்னா, நீங்கள் எந்த தொழிலை வேணாலும் தேர்ந்தெடுங்க, எந்த தொழிலை வேணாலும் தேர்ந்தெடுங்க. 5 லட்சம் பேர் வேலை செய்கிற தொழிற்சாலை முதலாளியாக கூட இருங்க. தொழிற்சாலையால் உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, எந்திரங்களால் பிரச்சனை வரக்கூடாது, எந்திரங்களுக்கு கிடைக்கிற உதிரி பாகங்களால் பிரச்சனை வரக்கூடாது, ஆட்களால் பிரச்சனை வரக்கூடாது.
சரியா? அப்புறம் பொருள்கள் விற்கிறீங்களே இயந்திரங்களில் தொழிற்சாலையிலேருந்து, அதில் பிரச்சனை எது? அதுவும் உங்கள் சுதந்திரத்தில் வந்து தொழிற்சாலை கையை வைக்காமல் இருந்ததுன்னா வாழ்நாள் பூரா நீங்கள் முதலாளியாக இருக்கலாம். தொழிற்சாலை தொழிற்சாலையாகவே இருக்கும், பொருள்கள் விற்றுக்கிட்டே இருக்கும். இதுதாங்க ஒரு சுதந்திரமான வாழ்க்கை. இதில் சுதந்திரம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, அந்த சுதந்திரத்தோட அடிப்படை வந்து எது எங்கே துவங்குது தெரியுமா? முதல்ல வேளாண்மையில் தொடங்குது. ஒரு உழவன் தான் வளர்க்குற செடிக்கு கூட சுதந்திரம் வச்சுட்டு போயிடுவான். அதாவது அவன் அந்த செடிக்கு உரம் வச்சாதான் எழுந்திரிக்கும், பூச்சி மருந்து அடித்தான் எழுந்திரிக்குன்னா அந்த செடியை முதல்ல சுதந்திரமாக இல்லை, சுதந்திரமாக வாழலை. இவன் தான் அதை நோண்டிக்கிட்டே இருப்பான். அதுக்கு பிடிக்குதா பிடிக்காதானே பிடிக்கலையானே தெரியாது. பையனுக்கு குழந்தைக்கு பிடிக்குதா பிடிக்கலையானே தெரியாது. டெய்லி வாக்கிங் கூப்பிட்டு போவான், நாயை வாக்கிங் கூப்பிட்டு போவான். 8 மணிக்கு நீ டியூஷன் கிளாஸ் போய் தான் ஆகணுமா, 5 மணிக்கு எழுந்திரிக்கணும், ஷூவை மாட்டணும், கான்வெண்ட்டில் ஸ்கூலில் ஏறணும், டியூஷன் போகணும். குழந்தைக்கு சுதந்திரம் இருக்கானே தெரியாது. ஆனால் இப்படி தான் வளர்க்கணும். இந்த மாதிரி சொல்லி கொடுத்து நம்ம ஒவ்வொன்றையும் வளர்க்குறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் வளர்த்து தொலைச்சிட்டு போகட்டும். இந்த உணவுங்கிற ஒன்று இருக்குது பாருங்கள். இவங்க போட்டு செஞ்சு போட்டு செஞ்சு போட்டு செஞ்சு அதுக்கு சுதந்திர அறிவே இல்லாமல், நோய் எதிர்ப்பாற்றல் இல்லாமல், பூச்சி எதிர்ப்பாற்றல் இல்லாமல், அதுக்கு சுதந்திர அறிவும் இல்லாமல், பசி தாகமே இல்லாமல், பிடிச்சதோ பிடிக்கலையோ போடுற உரத்தை எடுக்கணும், போடுற தண்ணியை வைக்கிற தண்ணியை குடிச்சே தீரணும். அந்த மாதிரி வளர்த்து நம்ம சுத்தமாக சுதந்திர அடிமைகளாக வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம நாட்டில் சுதந்திர அடிமைகளாக வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம சுதந்திரங்கிற பேரில் அடிமையாகவே வாழ்ந்துட்டுருக்கோம். நாய் வளர்க்குற அடிமை, பூனை வளர்க்குற அடிமை, தொழிற்சாலை வச்சுருக்கிற அடிமை, தொழிலாளி அடிமை, எல்லாமே. இந்த அடிமை விலங்குலேருந்து முதல்ல வெளியில் வரணுன்னா முதல் எழுத்து வந்து வேளாண்மையில் தொடங்கணும். சரியா? அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா, அப்படின்னா பிள்ளையெல்லாம் படிக்க வைக்க வேணாமா, பூனையெல்லாம் பத்திரமா வாழ வேணாமா, நாய் பத்திரமா வாழ வேணாமா? சுதந்திரமாக விட்டு பாருங்கள், நல்லா தான் வரும். ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது. ஒரு காலத்தில் தொழிற்சாலை முதலாளிகள்லாம் இருந்தாங்க. அந்த காலத்தில் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் கொண்டாடுவாங்க, நல்லா அடிமையாக வச்சுருந்தாங்க. இவங்க சொல்லுவாங்க இல்லை, அப்போது இருந்த அந்த சுதந்திரம் இப்போ இல்லை. தொழிற்சாலைக்கும் இல்லை, தொழிற்சாலை உற்பத்திக்கும் இல்லை, விற்பனையில் இல்லை, எல்லாத்துலேயுமே இல்லை. அந்த முதல்ல அந்த சுதந்திரம் என்பது எங்கு துவங்குகிறது, எப்படி நடத்தப்பட வேண்டும்னு தெரியும். நடைமுறை சிக்கல் இருந்ததுன்னா முதல்ல சுதந்திரம் அழிஞ்சு போயிருங்க எல்லாத்துலேயும். இதை தான் நான் சொல்ல வரேன். எந்த தொழிலாக இருந்தாலும் நடைமுறை சிக்கல் தொழிலை பலவீனப்படுத்துகிறது. நடைமுறை சிக்கல் தொழிலை நடத்துபவர்களை அடிமைப்படுத்துகிறது. நடைமுறை சிக்கல்ங்கிறது விதை விதைக்கிறத தொடங்கி அறுத்து விற்று முடிக்கிற வரைக்கும் எல்லாம் சேர்ந்தது தான். அதுபோலவே தொழிற்சாலை கட்டுறதில் ஆரம்பித்து பொருளை விற்று முடிக்கிற வரைக்கும் எல்லாமே. இதை போல் ஒவ்வொரு தொழிலும் முதலமைச்சராகவே கூட இருக்கட்டுமாங்க, முதலமைச்சர் வந்து சுதந்திரமாக சுற்றணும், நாட்டில் எல்லோரும் சுபிட்சமாக வாழ்ந்துட்டு இருக்கணும். தொடர்றதுக்கெல்லாம் பிரச்சனைன்னா முதலமைச்சர் பதவியே வேணாம், விட்டுட்டு ஓடிடலான்னு நினைப்பார் முதலமைச்சர். பொழுது விடிஞ்சு பொழுது போனால் பிரச்சனையை தீர்க்கிறதே அவருக்கு வேலையாக இருந்தால் எப்போ ஒரு முதலமைச்சர் சுகத்தை அனுபவிக்க போகிறாரு? அது வந்து நரகம். சரியா? அதனால் புரிஞ்சுக்கோங்க.
நடைமுறை சிக்கல் இல்லாமல் வேளாண்மையை சொல்லிக் கொடுக்குற ஒன்றே ஒன்று வந்து தமிழர் வேளாண்மை தான். முதல்ல நீரை உருவாக்குறதுல தொடங்குகிறோம். பயிருக்கு போதுமான இடைவெளி, காற்றோட்டம், அந்த பயிருக்கு வேண்டிய வளமெல்லாம் அங்கே உருவாக்கி வச்சுருக்கணும். ஒரு குழந்தை பாதுகாப்பாக படிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் அந்த கல்வியில் அவனுக்கு ஈடுபாடு இருந்தால் அவன் பள்ளிக்கூடத்தில் முதல் மாணவனாக வந்துட போகிறான். பாடத்தில் ஈடுபாடே இல்லாத ஒருத்தவன் நீங்கள் கட்டாயப்படுத்தி திணிச்சிட்டே இருந்தால் அவன் எப்படி படிப்பான்? படிக்கிறது எப்படி மண்டையில் ஏறும்? ஆர்வமாக ஒரு திரைப்பட பாடலை பாடுறான், ஒரு கதையை ஆர்வமாக பார்க்குறான், செல்ஃபோனில் வர்ற பல்வேறு விதமான ஷார்ட்ஸ் எல்லாம் உட்காந்து பார்க்குறான், குறுஞ்செய்திகளை பார்க்குறான், அதிலெல்லாம் ஆர்வம் இருக்குன்னா அது அவனுக்கு பிடிக்குது. பாடம் அந்த மாதிரி பிடிக்க மாட்டுது. அதை செய்கிறத விட்டுட்டு அவனை கட்டாயப்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி பையன் பாடம் படிப்பான்? அது போலவே ஒரு தொழிலை செய்யணும்னா தொழிலாளர்களுக்கு வந்து அந்த தொழிலில் வந்து ஆர்வம் இருக்கணும். சின்னதாக கிராமத்தில் பேசுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்காத ஒரு செய்தி. எழுப்பிட்டு எழுந்திருக்கிற மனைவி, கூப்பிட்டு வேலை வாங்குகிற ஆள், தூக்கி விட்டு எழுப்பு தூக்கி விட்டு எழுந்திருக்கிற மாடு. எப்படி? எழுப்பிவிட்டு எழுந்திருக்கிற மனைவி, தூக்கி விட்டு எழுந்திருக்கிற மாடு, கூப்பிட்டு வேங்கலை வாங்குற ஆள், இந்த மூணு இருந்தால் அவன் தேற மாட்டான்னு சொல்லுவாங்க. மனைவின்னா கணவன் எழுந்திரிக்கிறதுக்கு பின் தூங்கி முன்னெழணும், பின்னால் தூங்கி முன்னாடி எழுந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி கணவன் எழுந்துச்சி வெளில வரும்போது எல்லாம் தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கணும். அது வந்து மனைவியோட வேலை. குடும்ப வீட்டுக்கு வந்து கொண்டு வந்த கொடுத்ததை வச்சுட்டு சிறப்பாக அவனையும் பத்திரமா வச்சுட்டு தன்னையும் பத்திரமா காப்பாற்றிட்டு அவன் புள்ள குட்டியெல்லாம் பத்திரமா காப்பாற்ற வேண்டிய வீட்டு நிர்வாகம் முழுவதும் மனைவியை சார்ந்தது. சரியா? அது மாதிரி இருக்கணும். அது போலவே ஆளுனா கூப்பிட்டு கூப்பிட்டு அவனை வேலை வாங்கக்கூடாது. இன்றைக்கி பணியாள் போயிருக்கான்னா நாளைக்கு வந்தால் எந்த வேலை செய்யணுங்கிறது அவனுக்கு தெரியணும். அவனை கூப்பிட்டு இந்த வேலை செய்ய, அந்த வேலை செய்ய, அந்த வேலை செய்யணும்னா வேலை வாங்குறவனுக்கு அவனுக்கு வேலை விடுறதும் அவன் என்ன வேலையை செய்யணுங்கிறதும் எப்படி செய்வான்னு பார்க்குறதும் இந்த வேலையை அவனுக்கு திருத்திட்டு இருக்கிறதே அவனுக்கு வேலையாக போயிடும். அப்போ அந்த வேலை வந்து இவன் வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த வேலையை வாங்குறவன், வேலைக்கு உரிமையாளன். இதை போலவே ஒவ்வொன்றும் மாடு தானாக எழுந்திரிச்சு தயாராக நின்னா தானே உழவுக்கு போக முடியும், எல்லா வேலையும் செய்ய முடியும். இவன் தூக்கி விட்டு எழுந்திரிச்சு அந்த மாடு எப்போ போய் வேலை செய்ய போகுது? அவன் தேருவானா? இந்த மாதிரி எல்லா தொழிலும் போயிட்டுருக்கு, அரசாங்கமும் போயிட்டுருக்கு. நம்ம வேளாண்மையில் தொடங்குகிறோம். சீர்திருத்தங்கள் வேளாண்மையில் தொடங்க வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் பல நூறு பேரை காக்கின்ற, பல குடும்பங்களை காக்கின்ற பொருள்களை உற்பத்தி செய்கின்ற இடமும், அந்த சாப்பிட்றவங்களுடைய ஆரோக்கியத்தையும் அவன் பாதுகாக்கின்ற இடமும், அவனை உற்சாகமாக வாழ வைக்கிற வேண்டிய பொருளாகவும் உணவு இருக்குது. சரியா? அதில் முதல் உற்பத்தி நீர். நீர் இல்லாமல் இந்த பூமியில் பாதுகாப்பான சூழலே வடிவமைக்க முடியாது. பாதுகாப்பான சூழல் வடிவமைப்பில் நீர் முக்கியம். அந்த நீரை வடிவமைக்கிற வேலைக்கு பேர் தாங்க வேளாண்மை. அது தமிழர் வேளாண்மை. தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே. நடைமுறையில் சிக்கல் இல்லாமல் எல்லாவற்றையும் செய்ய பழகுங்கள். நன்றி.